கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். உம்முடைய வாக்குத்தத்தத்தின் நிமித்தமும் உம்முடைய சித்தத்தின்படியேயும் இந்த பெரிய காரியங்களை எல்லாம் உமது அடியானுக்கு அறிவிக்கும்படி தயவு செய்தீர் என்று தாவீது சொல்வதாக நாம் வாசிக்கிறோம். இங்கே தாவீது தேவனுக்கு ஒரு ஆலயத்தை கட்ட நினைக்கிறார். ஆனால் தேவன் அவனுக்கு ஒரு வீட்டை கட்டுகிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஏனென்றால் ஆலயத்தை உன் மகன் கட்டுவான் என்று சொல்லி அங்கு அவனுக்கு வாக்கு பண்ணுகிறவராகவே இருக்கிறார். ஆகவே அடியானுடைய வீட்டை குறித்து வெகு தூரமாய் இருக்கிற காலத்து செய்தியை சொன்னீரே, இவ்வளோ பெரிய காரியங்களை எனக்கு அறிவித்தீரே என்று அங்கு தன்னை தாழ்த்துவதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் தம்முடைய வாக்குத்தத்தத்தின் நிமித்தமும் தம்முடைய சித்தத்தின்படியேயும் அவர் சகலவற்றையும் செய்கிறவராகவே இருக்கிறார். அவர் தமது சித்தத்தின்படியே வானத்தின் சேனையையும் பூமியின் குடிகளையும் நடத்துகிறார். அவரை நோக்கி நீர் என்ன செய்கிறீர் என்று சொல்லத்தக்கவன் ஒருவனும் இல்லை என்று தானியேலிலே நாம் வாசிக்கிறோம். அவர் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை சுவிகார புத்திரராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். தம்முடைய சித்தத்தின் ஆலோசனைக்கு தக்கதாக எல்லாவற்றையும் நம்மிலே நடப்பிக்கிறவராய் இருக்கிறார் என்று எபேசியர் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். நாம் தேவனுடைய கரத்திலே ஒவ்வொரு நாளும் உருவாக்கப்படுகிறவராய் இருக்கிறோம். ஏனென்றால் தேவன் நமக்கு தந்த வாக்குத்தத்தத்தின்படியே அவருடைய சித்தத்தின்படியே நம்மை உருவாக்குகிறார். எரேமியா 18ஆம் அதிகாரத்திலே குயவன் கையில் உள்ள களிமண்ணை குறித்து நாம் பார்க்கிறோம். களிமண் குயவன் கையில் இருக்கிறது போல நீங்கள் என் கையில் இருக்கிறீர்கள் என்று சொல்கிறார். 3ஆம் வசனத்திலே அந்த குயவன் திரிகையிலே வைத்து அந்த களிமண்ணை வனைந்து கொண்டு இருக்கிறான். வனையும் பொழுது அநேக வேதனைகள் உண்டு, பாடுகள் உண்டு, உபத்திரவங்கள் உண்டு. நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட பாடுகள் வருமானால் தேவன் தம்முடைய வாக்குத்தத்தத்தை நினைத்து தம்முடைய சித்தத்தின்படி என்னை நடத்துகிறார் என்று புரிந்து கொள்ளுங்கள். நாம் தூக்கி எறியப்படாமல் தேவனுடைய கரங்களிலே இருக்கிறேன். ஆகவே தான் நான் அடிக்கப்படுகிறேன், பிசையப்படுகிறேன், சிதைக்கப்படுகிறேன். எதற்கென்றால் என்னை கனமான பாத்திரமாய் உருவாக்குவதற்கு தேவன் விரும்புகிறார். ஆகவே நாம் சில நேரங்களிலே இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே தேவன் இரக்கம் செய்ய மறந்தாரோ, ஏன் மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போகிறார்கள் என்றெல்லாம் நாம் கேள்விகள் கேட்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட பாதையின் வழியாய் நாம் கடந்து போகும் பொழுது நம்முடைய மனது மிகவும் பலமுள்ளதாய் மாறி போய்விடுகிறது. தேவ சமூகத்திலே நாம் நம்மை அர்ப்பணிக்கிறவர்களாய் மாறி போய்விடுகிறோம். 4ஆம் வசனத்திலே கையில் இருக்கும் பொழுது அந்த களிமண் கெட்டு போகிறது. ஆனால் அந்த குயவனுக்கு ஒரு நோக்கம் உண்டு அந்த களிமண்ணை வைத்து. ஆகவே அவன் தூர எறிந்து விடாமல் தன்னுடைய மனதிலே ஒரு படத்தை வைத்திருக்கிறான். அதற்கு ஏற்றவாறு அந்த களிமண்ணை வனைய அவன் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறான். நாமும் தேவனுடைய கரங்களில் இருக்கிறோம். அவர் தம்முடைய வாக்குத்தத்தத்தை நமக்கு தந்த ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களையும் மனதில் வைத்து தம்முடைய சித்தத்தின்படியே நம்மை ஒவ்வொரு நாளும் அவர் வனைந்து கொண்டே இருக்கிறார், நம்மை மாற்றிக்கொண்டே இருக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட வழிகளின் வழியாய் நாம் கடந்து போவது நமக்கு ஒருவேளை வழிகள் நிறைந்ததாய் இருக்கலாம். ஆனால் முடிவிலே நம்மை ஒரு மகிமையான பாத்திரமாய் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் நிறுத்தவே தேவன் இப்படிப்பட்டவைகளை அனுமதிக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் தந்த வாக்குத்தத்தங்களை நினைத்து தம்முடைய சித்தத்தின்படியே அவருடைய பார்வையிலே நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை அவர் நினைக்கிறாரோ அதன்படி நம்மை உருவாக்க அவர் முயற்சிக்கிறார். ஆகவே நாம் தேவ கரத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். நமக்கு தேவன் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். தேவனுடைய சித்தத்தின்படி பாட அனுபவிக்கிறவர்கள் நன்மை செய்கிறவர்களாய் தங்கள் ஆத்துமாக்களை உண்மையுள்ள சிருஷ்டிகர்த்தாவாகி அவருக்கு ஒப்பு கொடுக்க கடவர்கள் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுது ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தந்த வாக்குத்தத்தத்தின்படி நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் உருவாக்குகிறீர், உடைய சித்தத்தின்படி நடத்துகிறீர் என்று அறிந்து எங்களை நாங்கள் உம்முடைய கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம், தாழ்த்துகிறோம். மகிமைப்படும் இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.